வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை வீடியோ. அடுத்த வார பட்ஜெட் எப்படி இருக்கும், இனி வரும் நாட்களில் மிகவும் ஆபத்தானது இன்ட்ராடே ட்ரேட் செய்வதா இல்லை லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் எளிமையான பங்குச்சந்தையை நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். ஜிவிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா சாமானிய மக்களுக்கான பங்குச்சந்தைக்கான வீடியோக்கள் இந்த யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். நம்ம செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. பங்குச்சந்தையில் இருக்கிற சாதக பாதகங்களை உங்களுக்கு எடுத்துரைக்கவே இந்த யூடியூப் சேனல். இதில் நம்ம எளிமையான முறையில் பங்குச்சந்தையை கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் என்ன மாதிரியான சிந்தனை நமக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போது பட்ஜெட் வரப்போகுது, மார்க்கெட் வேறு ரொம்ப உச்சியில் இருக்குது. இந்த டைமில் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பெட்டரா இல்லை இன்ட்ராடே ட்ரேடு பண்ணுறது பெட்டரா, எது மிகவும் ஆபத்தானதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இது இந்த இடத்துல ஏன் ரொம்ப முக்கியமாக நம்ம பேச வேண்டிய டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ட்ரேடு பண்ணுறது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம பெட்ரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லாரும் அதை நம்ம நினைப்போம். பட் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இப்போ ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் இருக்குது? மார்க்கெட் பயங்கர உச்சியில் இருக்குது. அடுத்து இரண்டு மூன்று நாட்களில் பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே பட்ஜெட் வரப்போகுது. ரெண்டு மூணு மாதத்தில் எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது. இந்த பட்ஜெட் வேறு எலெக்ஷன் பட்ஜெட்டு. அப்போ எலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய இந்த பட்ஜெட்டில் சலுகைகள் இருக்குமா? அதனால இரண்டு மூன்று மாதத்துக்கு மார்க்கெட் ஏறுமா? இல்லை எதா இருந்தாலும் நாங்கள் செல் தான் பண்ணுவோம்னு சொல்லி எஃப்ஐஸ் வந்து செல்லிங் வந்துட்டாங்க. பயங்கரமாக செல் பண்ணிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டை பயங்கரமாக கீழே கொண்டு வந்துட்டுருக்காங்க. டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பை பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சப்போர்ட் பண்ணுறது வந்து கடந்த வருஷத்தில் பயங்கரமாக எஃப்ஐஸ் விற்கும் போதெல்லாம் வந்து டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் வாங்கி வாங்கி மேலே கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இப்பவும் கொண்டு போயிடுவாங்களா, இல்லை கையை விரிச்சிட்டு நமக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் எஃப்ஐஸ் ஒரு ஏழாயிரம் கோடிக்கு விற்றா இவங்க ஒரு மூணாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மட்டும் வாங்கிடுவாங்களா? இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். நார்மலாக இப்போ என்னோட பங்கு சந்தையில் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நார்மலாக என்னோட ஸ்க்ரீன் என்ன, இப்போ என்னோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு பதினெட்டாயிரம் ரூபா இந்த ஒரு பத்து நாளில் ப்ராஃபிட் வருது இல்லைங்களா? இப்போ இந்த பதினெட்டாயிரம் ரூபா ப்ராஃபிட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஷேர் பண்ணியிருக்கிறோம்? அசோக் லேலாண்டு ஒரு ஆயிரம் ரூபா வந்திருக்கு, பந்தன் பேங்க் ஒரு நாலாயிரத்தி முந்நூறுரூவா வந்திருக்கு, டெல்டா கார்ப் ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு, சவுத் இந்தியன் பேங்க் ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்திருக்கு, ஜீல் ஆறாயிரத்தி எழுபது ரூபா வந்திருக்கு. ஆக மொத்தமாக போர்ட்ஃபோலியோவில் ஒரு பதினெட்டாயிரம் ரூபா ப்ராஃபிட் இருக்குது. இது ஒரு கடந்த ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளோட ஸ்டேட்டஸ் தான். இப்போது இந்த மாதிரி நம்ம பங்கு சந்தையில் ஷேரை எப்படி சூஸ் பண்ணுறது, எல்லா டைமுமே எப்படி நம்ம பங்கு சந்தையில் ஆபத்து இல்லாமல் நம்ம அணுகிறது, அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி நான் போன வீடியோ சொல்லியிருந்தேன். வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணணும் முதல் விஷயம். ஸ்டாப் லாஸை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அது ரெண்டாவது விஷயம். அது உங்களுக்கு டெக்னிக்கலாக நிறையா சொல்லி தந்தால் புரியும். அதுவும் உங்களுக்கு நான் இந்த வீடியோலேயே இந்த யூடியூப் சேனல்லேயே ஃப்ரீயாக சொல்லித்தர்றேன். ரெண்டாவது, லாங் டைமுக்கு எப்படி ஸ்டாப் லாஸ் வைக்கிறது, ஷார்ட் டைமுக்கு எப்படி ஸ்டாப் லாஸ் வைக்கிறது, இன்ட்ராடேக்கு எப்படி ஸ்டாப் லாஸ் வைக்கிறது முக்கியமான விஷயம் இல்லைங்களா? ஸ்டாப் லாஸ்ங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும், அதை இன்ட்ராடேக்கு எப்படி, ஷார்ட் டைமுக்கு எப்படி, லாங் டைமுக்கு எப்படி, இந்த ஸ்டாப் லாஸு, இந்த ஷேர் ஏறுறது, இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இப்போ இந்த டைமில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத கலந்து தான் அந்த டெக்னிக்கலும் வேலை செய்யும். ஃபண்டமெண்டல் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா டெக்னிக்கல் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஏன் ஃபண்டமெண்டல் தேர்ட்டி ஃபைவ் சொல்லி டெக்னிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் அளவுக்கு மீறி வந்து டெக்னிக்கலில் வந்து சேரை ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஃபண்டமெண்டல் சரியில்லைன்னு சொன்னால் அளவுக்கு மீறி அந்த சேரை வந்து கீழே இறக்கிட்டு வந்துடுவாங்க. அதான் இதில் இருக்கிற விஷயமே. அப்போ நம்ம பிளண்டராக ஃபண்டமெண்டல் மட்டும் பார்த்துட்டு லாங் டைம் இன்வெஸ்டராக இருக்கிறத விட எதுவுமே லெவலை மட்டும் பார்த்துட்டு இன்ட்ராடே ட்ரேடராக இருக்கிறதுலையும் ஆபத்து இருக்குது, ரெண்டுலேயுமே ஆபத்து இருக்குது. அப்போ நம்ம ஃபண்டமெண்டலை எந்த அளவுக்கு பார்க்கணும், டெக்னிக்கலை எந்த அளவுக்கு பார்க்கணும், இதுதான் இந்த இடத்துல முக்கியம். அப்போ டெக்னிக்கல் இண்டிகேட்டரில் வர்ற பிரச்சனை ஸ்டாப் லாஸில் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஷேர் வந்து ட்ரெண்டு மாறுது அப்படிங்கிறத நம்ம அந்த ஸ்டாப் லாஸ் நம்ம முடிவு பண்ணுற இடத்துல நம்ம கட் பண்ணிட்டோம்னா நமக்கு பிரச்சனை வராது. அப்போ அந்த ஸ்டாப் லாஸ் எப்படி முடிவு பண்ணுறது அதுவும் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். இப்போ நம்ம எப்படி ஸ்கிரிப்ட் எடுக்கிறது இந்த மாதிரி டைமில் ஒரு சின்ன ஒரு ஈஸியான மெத்தட், இந்த டைமுக்கு ஏற்ற மெத்தட் சொல்கிறோம். ஒவ்வொரு டைமுக்கும் அந்த மெத்தட் மாறும். இந்த டைமில் என்ன, இது வந்து ஒரு ரிசல்ட் சீசன், ஓகேங்களா? அப்போ இந்த ரிசல்ட் சீசனில் ஸ்கிரிப்டை எப்படி சூஸ் பண்ணுறது, லாங் டைமுக்கு எப்படி சூஸ் பண்ணுறது, ஷார்ட் டைமுக்கு எப்படி சூஸ் பண்ணுறது, வாங்க சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, ஒரு மணி கண்ட்ரோல் டாட் காம். ஏன்னா நீங்கள் ரெகுலராக எல்லோரும் பார்க்குற ஏதோ ஒரு வெப்சைட் எடுத்துக்கலாம். எல்லா வெப்சைட்லேயும் வர்றதா. அதில் மார்க்கெட்னு போனீங்கன்னா ஆல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விண்டோ வரும். அதை கிளிக் பண்ணிடுங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்படி ஸ்கிரிப்ட் ஓப்பன் ஆயிரும். அதில் அப்படி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா ரிசல்ட் ஸ்க்ரீனர் அப்படின்னு இருக்குது பாருங்க. அதில் பெஸ்ட்டு பெர்ஃபார்மர், ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இப்போ இதில் இருக்குது பாருங்க பெஸ்ட் பெர்ஃபார்மர். இப்போ இந்த அதானி பவர்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மர், ரெவன்யூ அறுபத்தேழு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுது இல்லை உங்களுக்குங்க. அடுத்து கிராஸ் ப்ராஃபிட் நானூற்றி எழுபத்தாறு பர்சன்ட் ஏறி இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து முப்பது முப்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஏறி இருக்குது. அப்போது இந்த மாதிரி இயர் ஆன் இயர் பெஸ்ட் பெர்ஃபார்மராக இருக்குது இந்த அதானி பவரு. இந்த மாதிரி மங்களம் சிமெண்ட்டு, இந்த மாதிரி பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஷேர்ஸ் வந்து தனியாக வரும். ஐஓசி எல்லாம் பாருங்கள், தொண்ணூறு ரூபாய்க்கு இருந்தது நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்துருச்சு. ஏன்னா ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறத காரணம். கவர்மெண்ட் செக்டார் வேறு, இந்தியன் ஆயில் கார்பரேஷனு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேரும். ஜியோ ஃபினான்சியல் பாருங்க, இப்போ புதுசாக வந்த ஷேர், இது ரிசல்ட் பெட்டராக இருக்குது. அப்போ இதில் வந்து நம்ம எப்படி இன்ட்ராடேக்கு வந்து ஸ்கிரிப்ட் எடுக்கிறது, எப்படி வந்து லாங் டைம் ஸ்கிரிப்ட் எடுக்கிறது, இதை பார்த்துட்டு எடுத்துட முடியுமா? டவுட் வரும் உங்களுக்கு. இதில் நம்ம எடுத்தோம்னா நல்லா இருக்கிற பங்குகளுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடாது. எந்த பங்குகள் நல்லா வரப்போகுதோ அந்த பங்குகளுக்குள்ள தான் நம்ம லாங் டைமுக்கு போகணும். இன்ட்ராடேல செல்லிங் போகிறதுனாலும் அந்த மாதிரியான ஸ்கிரிப்டை தான் நம்ம எடுக்கணும். அது எப்படி அப்படின்னு பாருங்க. அதே விண்டோவில் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த ஸ்கிரிப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்லிங்க்கு எடுத்துக்கலாம். எடுத்தோன்னா நம்ம செல்லிங்க்கு எடுக்கக்கூடாது. இந்த ஸ்கிரிப்டோட ரேஞ்ச் என்ன, எந்த ரேஞ்சிலேருந்து கீழே வருது, இதெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். அதுலேயே பாருங்க நெகட்டிவ் டர்ன் அரவுண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க. நெகட்டிவ் டர்ன் அரவுண்ட் இப்போதான் நெகட்டிவுக்கு திரும்புது இந்த பங்கு எல்லாம். அப்போது நெகட்டிவுக்கு திரும்புகிற பங்குகள்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வரைக்கும் நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நெகட்டிவுக்கு திரும்புது. அப்போ இந்த பங்குகளை நீங்கள் இன்ட்ராடே செல்லிங்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் அன்னைக்கு லெவலெல்லாம் பார்த்து எடுக்கணும். அதெல்லாம் எப்படி லெவல் பார்த்து எடுக்கிறதுங்கிறது அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஒரு சின்ன சிம்பிளான மெத்தேடு வச்சு நம்ம ஸ்கிரிப்டை செலெக்ஷன் பண்ணலாம். இது ஒரு மெத்தேடு. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மெத்தேட் இருக்குது. ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான மெத்தடுகள் நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இப்போது அந்த ரிசல்ட்டு பேஸ் பண்ணி நம்ம ஸ்கிரிப்ட் எடுக்கிறதுனால என்ன நடக்கும்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஐஓசியை எடுத்துக்கலாம். இந்தியன் ஆயில் கார்பரேஷன் ரிசல்ட் பெட்டராக வர ஆரம்பிக்குது, அப்படியே ஸ்கிரிப்ட் மேலே போயிட்டே இருக்கு. பிஹெச்இஎல் பிஹெச்இஎல் எடுத்துக்கங்க, ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி மூணு ரூபாயில் இருந்துச்சு, இன்னைக்கு இரநூறு ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அப்போ அதுக்கு ரிசல்ட் பெட்டராக வர ஆரம்பிச்சுது கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இருந்து அப்படியே அந்த ஸ்கிரிப்ட் மேலே ஏற ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அதிகபட்சம் ஒன்றரை வருஷம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்லேருந்து அந்த ஸ்கிரிப்ட் வந்து மேலே வர ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டி அப்படிங்கிற லெவல், அறுபது ரூபாய்ங்கிற லெவலை வந்து அது பிரேக் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அப்படியே மேலே வர ஆரம்பிச்சு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இரநூறுவா பிஹெச்இஎல். ஐஆர்எஃப்சி, அதாவது இந்தியன் ரயில்வே ஃபினான்ஸ் கார்பரேஷன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபாயில இருந்தவன் கட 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 கடன் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டான். இதெல்லாமே கவர்மெண்ட் செக்டாருக்கு இருக்கிற ஸ்கிரிப்ட் தான். அப்போது அந்த லாங் டைமுக்கு அந்த ஸ்கிரிப்ட் எடுத்தாலும் சரி, இன்ட்ராடேக்கு அந்த ஸ்கிரிப்ட் எடுத்தாலும் சரி, பையிங்க்கு பெட்டராக இருக்கும். இல்லை நான் செல்லிங் பண்ணி பண்ண போகிறேன், ஏன்னா மார்க்கெட்டு உச்சியில் இருக்குது, நெகட்டிவ் நியூஸ் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது, எஃப்ஐஸ் வேறு செல்லிங் வந்துட்டாங்க, செல்லிங்க்கு எடுத்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா இந்த மாதிரி ஸ்கிரிப்டு நெகட்டிவ் டர்ன் அரவுண்ட். இப்போ இதுக்குள்ள இருந்து ஸ்கிரிப்டை நீங்கள் சூஸ் பண்ணணும். அப்போது இதில் என்னென்ன ஸ்கிரிப்டுகள்லாம் இப்போ நெகட்டிவ் திரும்புது, எந்த இடத்துலேருந்து திரும்புது, அப்போ அது உச்சியில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். உச்சியிலிருந்து திரும்புகிற ஸ்கிரிப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேகமாக இறங்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அது எஃப் அண்ட் ஓவெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லேயும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் அதனோட ட்ரெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பங்கு சந்தையில் நம்ம தினமும் ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணோம்னா தான் இன்ட்ராடே பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். நீண்ட கால முதலீட்டுக்கு நீங்கள் வார ஒருக்கா இந்த ரிசல்ட் ஸ்கீனரை பார்த்துக்கலாம். இந்த ரிசல்ட் ஸ்கீனருங்கிறது ஸ்கிரிப்ட் செலெக்ஷனுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு இண்டிகேட்டரு. இந்த மாதிரி இன்னும் நிறைய இண்டிகேட்டர் இருக்குது. இண்டிவிஜுவலாக அவங்களோட டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரியான செஷன்ஸும் அடுத்து வரும். நம்ம ஜிவிஸோடு நீங்கள் கான்டாக்டில் இருங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸ் எப்பப்பன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு நைட் நம்ம ஜிவிஸ் ஒரு கேஷ் ப்ரைஸ் பரிசு போட்டியும் இருக்குது, அதிலே கலந்துக்குங்க. என் கூட லைவாகவும் பேசலாம். மெயினாக எளிய மக்களுக்கான பங்குச்சந்தை, இருபத்தி மூணு வருஷம் என்னோட பங்குச்சந்தையோட அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நூறு சதவீதம் உங்களோட முடிவு தான் உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்து. உங்களோட முடிவுக்கு நான் ஒரு பத்து சதவீதம் காரணியாக இருப்பேன். பல இண்டிகேட்டர்ஸை, பல டெக்னிக்கல் விஷயங்களை உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த பங்குச்சந்தை கிளாஸ் மூலம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட பொருளாதாரம் அடுத்த கட்டம் போகணும். அத்தனை பேருமே நம்ம முதலீடு சார்ந்து நம்மளோட சிந்தனை இருக்கணும். அதில் இருக்கிற ஆபத்துகளை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணிக்கிறது, அதில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி நம்ம பூஸ்ட் பண்ணிக்கிறதுங்கிறத ஒவ்வொரு பங்குச்சந்தை வீடியோ உங்களுக்கு சொல்லும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினாக ஜிவிஎஸ் வந்து கடந்த பதினாலு வருஷமாக ஜிவிஎஸ்ஐ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க முதலீடு சார்ந்த ஆலோசனைகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் எளிய முறையில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டெக்னிக்கலாக அவங்களுக்கு புரியிற மாதிரி, அதாவது ஜிவிஎஸோட சப்ஸ்கிரைபர் பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அந்த பத்தாயிரம் பேரும் வந்து ஜிவிஎஸோடு ஒரு கொட குறைஞ்சது ஒரு நாலஞ்சு வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிவிஎஸ்ஸை எண்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே ஸ்டாஃப் லெவலில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் ஜிவிஎஸோடு ஒரு பதினாலு வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் ஜிவிஎஸோட இந்த பங்குச்சந்தை சேனலை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.